உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் குரல் சார்பாக என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். சாதியே இல்லை, இந்த உலகத்துல சாதி இருக்கா? இன்னமும் சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கா? சாதிலாம் இல்லை, ஏன் இப்படி சாதி சாதின்னு சொல்லிட்டு நீங்களே சாதியை தூண்டி விடுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. சாதியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த வீடியோவை நல்லா தெளிவாக கவனிங்க.
என் பேர் பாஞ்சாலை. என் வீட்டுக்காரர் செத்து 30 வருஷம் ஆகுது. இந்த தொழிலை தவிர எனக்கு எந்த தொழிலும் தெரியாது. எனக்கு பிபி சுகரும் இருக்குது. எந்த வேலை வெட்டிக்கும் நான் போகிறதில்ல. 30 வருஷமும் இந்த தொழிலை செஞ்சுன்னு இருந்து இவன் எப்பயுமே 6 மாதமும் என்னை கண்ட்ரோல் பண்ணினே இருந்தான். இன்னும் நேற்றுன்ற பேட்டுக்கு அங்கேருந்து வந்து நடுக்காட்டில் ஏங்க இறக்கி விட்றீங்களா நியாயமா? ஏம்மா என்ன நியாயத்தை என்ன கேட்குற? நீ நியாயம் கேட்கக்கூடாது. நீ மாட்டுக்கறி வச்சுன்னுக்கிற இல்லை, நீ இறக்கு அப்படின்றாரு. காலையிலலாம் விழுறேன், 30 ரூபா கொடுக்குறேன். டீப்பனிக்கு 15 ரூபாய், எனக்கு 15 ரூபாய். இதை வச்சு இங்கே என்னை தென்பான்காரர் பார்த்துன்னு என்னை பார்த்து 40 பேருங்கிறாங்க. அவங்க என்னை பார்த்துன்னு பாவரப்பாங்க. நான் போகணுங்க. அதெல்லாம் முடியாது, நீ இறங்கம்மா, இறங்கி தான் ஆகணும், என்ன பண்ணி இது பண்ணிக்க அப்படின்னாரு. சரி தான் காலில் குமிஞ்சு விழுறேன், காலை தூக்குறாரு எடை. அப்புறமே என்னால் ஒன்றுமே முடியல. காற்று வேற, தலையெல்லாம் சுற்றுது, வெகுலு. எவத்தையும் போகிறதுக்கு நீ உக்காரத்துக்கு முடியல, தண்ணி வேற இல்லை. அப்படியே ஒரு தீராகி போய் உக்காந்துருந்தேன், அழுதுன்னு உக்காந்துருந்தேன். வடிவேலன் பஸ்காரர் வந்தார். என்ன பாஞ்சால நடுக்காட்டுக்கு நின்றுக்கிறானாரு. இந்த மாதிரி தாங்க ஏடிசி பஸ்காரரு நீ இறக்கி விட்டு போயிட்டாங்க.
இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கும், சாதிய வன்கொடுமை தருமபுரி மாவட்டத்துல. வழக்கமா தருமபுரி மாவட்டம்னாவே சாதிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டம். ஆனா தருமபுரி மாவட்டத்துல அரூர் என்று சொல்லக்கூடிய ஒரு தனி தொகுதி இருக்கு. தனி தொகுதினா பட்டியலின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி தனி தொகுதி. அது அரூர் தனி தொகுதியில் இருக்கு. அந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்சு, நான் அந்த ஊரை சேர்ந்த மாணவன் தான், எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல அதிகமான வன்கொடுமைகள் சமீபத்துல நடந்தது கிடையாது. அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது நடந்திருக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானே அதை அனுபவிச்சிருக்கேன் சாதிய கொடுமைகள்லாம். பக்கத்தூர்ல இந்த இப்ப சமீபத்துல இந்த கொட்டாங்குச்சில இந்த குவளையில கொட்டாங்குச்சில வந்து டீ கொடுக்குற அந்த சம்பவங்கள், தண்ணி எப்படி குடிக்கிற சம்பவங்கள், இதெல்லாம் நானே அனுபவிச்சிருக்கேன். அது அன்றைய காலகட்டம், பகுத்தறிவு இல்லாத காலகட்டம். ஸோ அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல மக்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லை, அடிப்படை உரிமை வந்து நம்ம இழக்கிறோம் அப்படின்றது கூட தெரியாத மக்கள் வாழ்ந்த அந்த காலகட்டம். ஸோ அதை கூட நம்ம ஏற்றுக்கணும். ஆனா இன்றைய காலகட்டத்துல அவ்வளவு அரசியல் அறிவு தெரிஞ்சு கூடமே இன்னைக்கு எவ்வளவு பகுத்தறிவு சிந்தனையாளர்கள் உருவாயிருக்காங்க. சாதி வந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னுமே ஒவ்வொருவருடைய ரத்தத்திலுமே அந்த சாதி உணர்வு கலந்துருக்கு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இங்க நடந்த அந்த சம்பவம் தான்.
அரூர்ல இருந்து கறியை வாங்கிட்டு, அதாவது மாட்டினுடைய இறைச்சியை வாங்கிட்டு அரூர்ல இருந்து கம்மைநல்லூர் செல்லக்கூடிய பகுதி, அதாவது இன்னும் குறிப்பா வெளிப்படை குறிப்பா சொல்லணும்னா அரூர்ல இருந்து கிருஷ்ணகிரி செல்லக்கூடிய ஒரு பேருந்துல ஒரு வயதான மூதாட்டி அந்த 2 கிலோ மாட்டுக்கறி, 2 கிலோ மாட்டுக்கறி எடுத்துட்டு போறாங்க. போகும்போது அந்த நவலை என்ற கிராமத்துல இறங்கணும். ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு 10-7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் அது. அந்த பகுதியில் இறங்கணும். அப்படி ஒரு அரசு பேருந்துல ஏறிட்டு போயிருக்காங்க. அந்த அரசு பேருந்தினுடைய நடத்துனரும் ஓட்டுநரும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த பாட்டியை வந்து பாதி வழியிலே இறக்கி விட்டுருக்காங்க. எதனால இறக்கி விட்டுருக்காங்கன்னா, அந்த பாட்டி அம்மா வந்து மாட்டுக்கறி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன் இந்த மாட்டுக்கறி எடுத்துட்டு போறீங்க, இந்த மாட்டுக்கறியா எடுத்துட்டு போறீங்க, மாட்டுக்கறியெல்லாம் வாகனத்துல எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு, ஐயோ நீங்க அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவங்களா, நீங்க அப்படிதானா, ஓ அந்த சாதிக்காரா அப்படின்னு சொல்லி நீங்க மாட்டுக்கறிலாம் வண்டியில் எடுத்துட்டு வரக்கூடாது, கீழே இறக்குங்க அப்படின்னு மிகப்பெரிய சாதி வெறியினுடைய உச்சத்தை அங்க வெளிப்படுத்திருக்காங்க. அவங்க ஒரு அரசு பணியாளர்கள், எத்தனையோ அரசு நிகழ்வுகளில் கலந்துருப்பாங்க, பொதுநல விஷயங்களை எத்தனையோ காதல கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த சாதி உணர்வு இருந்திருக்கு. எந்த ஒரு சட்டமும், எந்த ஒரு தமிழ்நாடு அரசுல எந்த ஒரு சட்டமும் ஒரு பேருந்துல மாமிசத்தை எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அந்த பாட்டியம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்களும் வாதிட்டு இருக்காங்க. சரி, அப்ப கூட அவங்க எவ்வளவு சட்டங்கள் சொல்லியிருக்காங்க, இது மாதிரிலாம் கறி எடுத்துட்டு வரதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் என்ன பெட்ரோல் எடுத்துட்டு போயிருக்கேனா, நான் வேற ஏதாவது குண்டு வீச்சு நடத்த போனா, எதுவுமே இல்லை, ஒரு மாமிசம் என்னுடைய வயிற்று பிழப்புக்காக நான் போய் அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு சில்லி போடுவோம்ல நம்ம, சிக்கன் சில்லி மாதிரி பீஃப் சில்லியை போட்டு அந்த ஊர் மக்களுக்கு வியாபாரம் செஞ்சு அதில் வரக்கூடிய அந்த சிறியளவு வருமானத்தை வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்துருக்காங்க நீண்ட நாட்களாக. ஒரு 6 மாதமா அவங்கள வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க அவங்க போகும்போது. அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே பாதியில இறக்கி விட்டுருக்காங்க. எப்படின்னா அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, சரி ஓகே உங்களுக்கு வரக்கூடாதா, நான் வருதில்ல, என்னை வந்து அடுத்து நிலையத்துல கூட அடுத்த ஸ்டாப்ல கூட இறக்கி விட்டுருங்க, நான் அங்கிருந்து கூட நான் வேற பஸ் பிடிச்சி போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லவே முடியாது முடியாதுன்னு ஒரு நடு காட்டின் வழியா இறக்கி விட்டுருக்காங்க. பட்ட பகல், அதான் நண்பகல்ல ஒரு 12-1 மணி அந்த டைம்ல இறக்கி விட்டுருக்காங்க. வெயிலினுடைய தாக்கம் இன்னைக்கு இப்ப நம்மளுக்கே எப்படி இருக்கு, ஒரு இளம் வயது மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு அந்த வெயிலை தாங்க முடியல. ஒரு வயதான மூதாட்டி காலையில சாப்பிடாம அங்க போயிட்டு எவ்வளவு அந்த வெயில அனுபவிச்சிருப்பாங்க அந்த கஷ்டத்தை. அப்படி இருக்கு. அப்படி இறங்கி அவங்க அடுத்த பஸ் ஸ்டாப்புக்கு போயிருக்காங்க. ஸோ இது இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இப்ப மாறுச்சு. ஏன் இந்த வீடியோ பத்தி நான் போட்டேன் அப்படின்னா, சாதி இல்லை, இந்த காலத்துல சாதி பாகுபாடு இருக்கா அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் அந்த பதிவு. சாதி பாகுபாடு ஒவ்வொருவருடைய ரத்தத்திலுமே ஊறி இருக்கு. என்னதான் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பகுத்தறிவு பிரச்சாரங்கள் விழிப்புணர்வுகளை காதுல வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு அந்த சாதிய உணர்வு இருக்கு. அதுதாங்க பிரச்சனையே. அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற மாதிரி இன்னைக்கு செயல்பாட்டுல இல்லை. சமத்துவம் இருக்கா, சகோதரத்துவம் இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லாருடைய ரத்தத்திலுமே அந்த சாதி உணர்வு கலந்துருக்கு. நீங்க என்னதான் அப்படியே அவங்க நண்பர்கள் மாதிரி பழகுவாங்க, இருந்தாலும் அந்த சாதி உணர்வுகள் இருக்கு. இப்ப அவங்க கூடமே அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் அவங்க எத்தனையோ அவங்க சக தொழிலாளர்கள் கூட அதே நடத்துனர் வேறு சமூகத்துக்கு கூட நல்லா பழகி இருக்கலாம். ஆனா ஏன் அது அவங்களுக்கு ஒரு தேவை என்பது அந்த சாதியை எதிர்பார்க்க மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த டைம் பழகிறதுக்கு ஏதாவது தேவை இருக்கா, இந்த அம்மாவால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்றதுனால அந்த சாதி உணர்வை வெளிப்படுத்துறாங்க. இது எல்லாருடைய மன ரத்தத்திலும் இருக்கு, அதிகமா அதிகப்படியான மக்கள் கிட்ட இருக்கு. அது வந்து தானா தான் வரணும். அது வந்து அவங்க கிட்ட சொல்லியோ ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தோ அவங்க மீண்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருவரும் தானாக உணர்ந்து அந்த அந்த இடத்த விட்டு வெளியே வரணும். அந்த சாதி எல்லாரும் மக்களும் ஒண்ணுதானே அப்படின்ற அந்த உணர்வு விட்டு வெளியே வரணும். தமிழ்நாடு அரசு அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்மையிலுமே அது பாராட்டக்கூடிய விஷயம். இருந்தால் கூடமே இது நம்ம இவங்க பண்ணுவாங்களா அவங்க பண்ணுவாங்க, இந்த ஆட்சி பண்ணுமா அந்த ஆட்சி பண்ணுமா அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அந்த மக்கள் சிந்திக்கணும். அந்த மக்கள் வந்து சிந்திக்கணும். தான் ஆண்ட சாதி, தான் பெரிய சாதி அப்படின்னு நினைத்து கொள்ளக்கூடிய அந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். தன்னுடைய வீட்டுல ஒரு பாட்டி அப்படி பண்ணிருந்தா அதனோட வழிகள் என்ன, எப்படி இருந்திருக்கும். இப்ப ஆண்ட சாதின்னு சொல்றவங்க கூட இன்னொருத்தருக்கு அடிமை சாதியா இருக்கிற சூழல் தான். இதுதான் வர்ணாசிரம கட்டுப்பாடுன்றது. இன்னைக்கு வந்து மேல் சாதின்னு சொல்லக்கூடியவன் நமக்கு கீழே ஒரு சாதி இருக்கான்னு சொல்றான். அந்த மேல் சாதின்னு சொல்றவன் அவனுக்கு மேல ஒரு சாதி இருக்கான்னு அவன் நம்புறான். எனக்கு மேல ஒருத்தன் இருக்கான், எனக்கு கீழே ஒருத்தன் இருக்கான். அதே உனக்கு மேல இருக்கிற ஒருத்தன் உன்னுடைய வயசான பாட்டியவோ உன்னுடைய உறவினர்கள் யாராவது ஒரு வயதானவர்களையோ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தா உன் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அதை யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது மனதளவுல யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாதின்ற உணர்வே உங்களுக்கு காணாம போகும். இதை வந்து நான் யாரும் குற்றச்சாட்ட விரும்பல. ஒவ்வொருத்தரும் அந்த உணர்வை தாண்டி போகணுன்ற ஒரு சாதாரண ஒரு இறக்க குணம் இல்லை. ஒரு வயதான பாட்டி, ஸோ அடுத்த பேருந்துல கூட இறக்கி விட்டுறலாம், இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு கூட நினைக்காம அவங்க பண்ணிருக்காங்கன்னா அவங்க ஆள் மனசுல அவங்க ரத்தத்துல அந்த சாதி உணர்வு எப்படி கலந்துருக்கும் அதை யோசிச்சு பார்க்கணும். அதனால யாருமே இனிமே அந்த சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இதை உண்மையாலுமே வன்மையா கண்டிக்கிறோம். ஒவ்வொருவரும் அவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் நமக்கு கீழே இல்லை, யாரும் மேல இல்லை, எல்லாரும் சக மக்கள். ஒரு அரசு அதிகாரத்திற்கு போனவங்க அதிகாரமற்றவர்களுக்கு கை தூக்கி விட பார்க்கணும், அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணும். அட்லீஸ்ட் உதவிகள் செய்ய முடியவில்லை என்றால் கூட உபதிரவம் செய்யாமல் இருக்க வேண்டும். இப்படி சாதிய வன்கொடுமைகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த மண்ணில் பிறந்த அனைவரும் சக மனிதன் இன்னொரு மனிதனுடன் மனிதநேயம் கொண்டு வாழ வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.